ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாலை வீடியோ தாங்க. நிறைய வீடியோ எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஒரு ஒரு மாலை வீடியோவும் தனித்தனியாக போடலாம். ஸோ ஒரு சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்திருக்கேங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணிடுங்க, பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு தாங்க இந்த மாலை வந்து ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, மாலை வந்துங்க கரெக்டாக ஒரு மூணு ஃபீட்டுக்கு மேலேங்க எடுத்திருந்தேன். ஏன்னா ஹைட்டாக தான் மாலை போடுவாங்க, அப்போ தான் நல்லா இருக்குங்க. ஸோ த்ரீ ஃபீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ஜிப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொக்கேங்க. காஸ்ட்கோவில் வாங்குற பொக்கேவாக இருந்தால் ரெண்டு பொக்கே ஃபுல்லாக தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த க்ரீன் மம்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஒரு மாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பொக்கே தேவைப்படுங்க. கார்னிஷியா பூ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொக்கே இருந்தால் போதுங்க. ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ ஒரு மாலைக்கு ஒரு பொக்கே கரெக்டாக இருக்குங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஆறு பொக்கே வேணுங்க ஒரு மாலைக்கு. நான் இன்னைக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஜிப்சி வந்து ஃபுல்லாக ஒயிட் வந்து பேஸ் கொடுத்துடலாம், நடுவில் வந்து க்ரீன் கொடுத்தோம்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லா எடுப்பாக இருக்குங்க. ஏன்னா க்ரீன் சென்டராக இருந்ததுன்னா நம்ம மாலை போடும்போது சென்டராக இருக்கும் இல்லைங்களா, பார்க்கறதுக்கு வந்து நல்லா வந்து அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து கார்னிஷியா கொடுத்துட்டு க்ரீன் வந்து பார்டர் கட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த ஒயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து பிளானை சேஞ்ச் பண்ணிட்டேன், சென்டரில் வந்து க்ரீனை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பூ பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறமா பக்கத்தில் இருக்க கடையில் தான் போய் க்ரீன் மம்ஸ் வந்து இன்னும் ரெண்டு மூணு பொக்கே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஸோ ஏன்னா க்ரீன் மம்ஸ் வந்து சென்டரில் நம்ம நிறைய கொடுக்கணும் இல்லைங்களா, பூ வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது, பட்டன் மம்ஸ் தாங்க. ஸோ நீங்கள் நிறைய பூ வச்சு நீங்கள் மாலை கட்டினீங்கன்னா தான் ஓரளவுக்கு ஹைட்டாச்சும் வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பொக்கே சாலிடாக வேணுங்க ஒரு மாலைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னிஷியா பூ இருக்கு இல்லைங்களா, இந்த பூ வந்து இந்த மே கீழே இருக்க அந்த க்ரீன் லீஃப் இருக்கு இல்லைங்களா, அதோட நம்ம சுற்றினோன்னா மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழுக்கிட்டு வர மாதிரி இருக்குங்க, நல்லா டைட்டாக க்ரிப்பாக பிடிக்காது. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த எல்லாத்தையுமே அந்த க்ரீனை ஃபுல்லாக எடுத்துட்டேங்க. பேஸில் இருக்கிற க்ரீனை வந்து அப்படியே வச்சுக்கிட்டேன். அந்த மேலே சுற்றி இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒன்று நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணலான்னா ஒரு ஹாஃப் மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம நூல் வந்து மேலே தான் போட்டு நம்ம டைட்டாக சுற்றுவோம் இல்லைங்களா. ஸோ மேலே இருக்க ஹாஃப் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட ஓகே தாங்க. ஏன்னா நீங்கள் இந்த க அடியில் இருக்கிறது எடுக்காமல் வச்சிங்கன்னா பூ ரொம்ப குண்டாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறதுக்கு இந்த ரிப்பன் தாங்க எடுத்திருந்தேன். இந்த ரிப்பன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னாக இருந்தது பாருங்களேன், கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு மூணாக மடிச்சுக்கிட்டேங்க. நல்லா ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடிக்கு வர மாதிரி நல்லா ஹைட்டாக வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா எப்பயுமே நீங்கள் மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் கொஞ்சம் நூல் நிறையா இருக்க மாதிரி, அந்த ரிப்பன் வந்து நிறையா இருக்க மாதிரி விட்டிங்கன்னா தான் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்குங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முடி போடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் சேர்த்தியே விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடிக்கு மேலேயே நான் விட்டுட்டேன் அந்த ரிப்பனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ கட்டுற நூல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி ரெண்டு முடி நல்லா டைட்டாக போட்டுக்கிட்டேங்க. ரைட் சைடு நூல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய விட்டுக்கிட்டேன். அதை வச்சு தான் நம்ம ஒரு ஒரு பூக்கும் மாலை சுற்றுறதுக்கு வந்து பண்ணுவோங்க. லெஃப்டில் இருக்க அந்த ரிப்பன் பார்த்தீங்கன்னா அதுதான் பேஸு, மாலை வந்து நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணுறது அதுதாங்க. நெக்ஸ்ட்டு ஜிப்சி வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கிட்டுங்க. என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி இந்த ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கிராஸாக அந்த பூ வச்சு நூலை வந்து பூக்கு மேலே விட்டுங்க, அடியில் இந்த காம்புக்கு அடியில் விட்டு எடுத்துக்கணும். நல்லா டைட்டாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, ரிப்பனுக்கு நேராக ப்ளஸ் மாதிரி வச்சு அந்த நூலை வந்து மேலே விட்டு அடியில் விட்டு இழுத்துக்கணுங்க. ஸோ இதே மாதிரியே நீங்கள் சுற்றிட்டே வந்தீங்கன்னாவே அது அழகாக அதுவே ரவுண்டு ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த பூவை வச்சு மாலை கட்டுறீங்களோ, ஐ மீன் எந்த பூ வச்சு சுற்றுறீங்களோ அந்த பூ மட்டும் தான் நீங்கள் கையில் வந்து டைட்டாக பிடிச்சிருக்கணுங்க. மற்ற பூ நீங்கள் பிடிக்க தேவையில்ல. ஸோ கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த நூலை வந்து கைக்கு அந்த விரலுக்கு மேலே சுற்றி அடியில் இருக்கிற பூக்கு மேலே கொண்டு வந்து விட்டுட்டிங்கன்னா போதுங்க. ஒரு ஒரு டைமும் நீங்கள் சுற்றும் போது பார்த்தீங்கன்னா முன்னாடி பூ இருக்கும் இல்லைங்களா, அந்த பூக்கு மேலே அந்த த்ரெட் இருக்கணும். அது மட்டும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிட்டே வந்தீங்கன்னா நூல் வந்து ஒரு ஒரு டைமும் சுற்றும் போது நல்லா நம்ம டைட்டாக சுற்றிக்கலாங்க. பூவுமே நல்லா க்ரிப்பாக இருக்கும். பட் ஜிப்சியில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூடங்க பூ வந்து கழண்டு வராது. ஏன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே நல்லா தின்னாக இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் கச்ச கச்சன்னு தின்னாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கழண்டே வராது. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஒரி பண்ண தேவையில்ல. ஆனால் என்ன ஒரே ஒரு கடின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்சியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாலை கட்டுறதாங்க பெரிய வேலை. ரொம்ப நேரம் நீங்கள் கட்டிட்டு ஹைட் வந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சோண்டு ஹைட்டு தாங்க வந்திருக்கும். அதுதான் இந்த ஜிப்சி கிட்ட இருக்க பெரிய வேலையே. நான் வந்து என்ன பண்ணேன்னாங்க, பூ வந்து ஒரே அளவில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம வந்து பூ ஸ்டார்டிங்லேயே எந்த திக்னஸ் வந்து வைக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி எல்லா பூவுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பூ சேர்த்தி ஒரு பூ கம்மியாக வச்சிங்க அப்படின்னா ஒரு இடத்துல குண்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மாலை ஒல்லியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது மட்டும் பார்த்துட்டு லைனாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எடுத்து வச்சுட்டு நீங்கள் மாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூவாக எடுத்து கட்டுறது ஈஸிங்க. இல்லைன்னா வந்து நம்ம ஒரு ஒரு பூவாக எடுத்து நாலு நாலு பூவாக எடுத்து வச்சு கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜிப்சி வந்து பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஆனால் வந்து கட்டுறதுங்க வந்து பெரிய கடியான வேலை தான். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலைக்கேங்க கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்டேயே ஆயிடுச்சுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா ஜிப்சி பூ ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கணுங்க. ஏன்னா அந்த பூ குட்டி குட்டியாக இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் சிக்கு விழுந்த மாதிரியே தான் இருக்கும். அது தனித்தனியாக எடுத்து வைக்கிறது வந்து ஒரு பெரிய வேலை தான். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சி வந்து மொத்தம் மூணு அடின்னு சொன்னேன் இல்லைங்களா மாலை, ஒரு ரெண்டு அடி வந்து ஜிப்சி கொடுத்துட்டேங்க.
ஒரு அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் பட்டன் மம்ஸும் கொஞ்சோண்டு கார்னிஷாக வந்து பார்டருக்கு கொடுத்துட்டேன். ஸோ நான் வந்து ஈக்குவலாக பிரிச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்ஸி வந்து மாலை கட்டுற மாதிரி கட்டிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு அடி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த கார்னிஷியா பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூ வந்து கரெக்டாக ஒரு லேயர் மட்டும், ஒரே ஒரு ரவுண்டு வர அளவுக்கு மட்டும் நீங்கள் மாலை கட்டிக்கோங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்டருக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி இருக்க அந்த க்ரீன் எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்குதுங்க. ஆனால் அந்த பூக்கு கீழே இருக்கிற க்ரீன் மட்டும் எடுத்துடாதீங்க. அதை எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, பூ வந்து இந்த கார்னேஷியா பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் கலண்டு வந்துடும். ஸோ அடியில் இருக்கிறத மட்டும் கட் பண்ணாமல் அந்த க்ரீனை கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு லேயர் வந்துட்டால் போதுங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு ஓரளவுக்கு. ஆனால் நல்லா இருக்குங்க. அந்த ஒயிட்டுக்கு வந்து இந்த கலருமே ஒயலட் கலருமே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஸோ ஒரு அடி ஜிப்ஸி வந்து மாலை கட்டியாச்சுங்க. அடுத்தது வந்து ஒரு லைன் வந்து பார்டர் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, க்ரீன் மம்ஸ் வந்து என்ன பண்ணேன்னா கரெக்டாக ஒன் ஃபீட்டுக்கு வந்து அந்த க்ரீன் மம்ஸே வந்து கட்டிட்டு வந்துட்டேங்க. க்ரீன் மம்ஸ் வந்து கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஏன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்ஸி மாதிரி குட்டி குட்டியாக இல்லை இல்லைங்களா. ஸோ ஒரு ஒரு பூ எடுத்து வச்சோம்னாவே போதும், ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் ஹைட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் க்ரீன் மம்ஸ் கட்டும்போது கொஞ்சம் ஆசையாக தாங்க இருந்தது. பரவாயில்ல ஹைட் வந்துருச்சு, சீக்கிரம் வேலை முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பூ கட்டும்போது பார்த்தீங்கன்னா அது எங்கேருந்து தான் அந்த சந்தோஷம் வருதுன்னே தெரியாதுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வந்து எப்பயுமேங்க பூ கட்டினாவே அவ்வளோ ஹாப்பியாக தாங்க இருக்கும். அதுவும் அந்த பூ ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க பூக்கே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குன்னு. அது உண்மைதாங்க. ஏன்னா இந்த ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆன்ட்டியே தான் வந்து தேடி பார்த்து கண்டுபிடிச்சி வந்து கொடுத்தாங்க. உண்மையாலுமே வந்து நான் பிளஸ்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்களுக்கு கட்டி கொடுத்தது பார்த்தீங்கன்னா. இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக வந்து ஒன் ஃபீட்டுக்கு வந்து க்ரீன் மம்ஸ் வந்து கட்டியாச்சுங்க. அந்த ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பாருங்களேன், எவ்வளோ எடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்டான சாய்ஸ் தாங்க சூஸ் பண்ணியிருக்கேன். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னிஷாக தான் வைக்கலான்ட்டு இருந்தேன். அது வச்சுருந்தா கூட இவ்வளோ எடுப்பாக இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேங்க. பட் இது வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னிஷியா பூ இருக்கு இல்லைங்களா, அது கரெக்டாக ஒரு ரவுண்டு வர அளவுக்கு மட்டும் மாலை கட்டிக்கிட்டாங்க. மாலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு வர வர ஒரு ஒரு பூவும் வச்சு சுற்றும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குங்க. அது கேமரா முன்னாடி வச்சு எடுக்கும்போது இன்னுமே எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ஹைட்டு வர வர பார்த்தீங்கன்னா மாலை வெயிட்டும் வந்துடும். ஸோ நீங்கள் ஒரு ஒரு டைமும் சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் மாலையே வந்து சுற்றி சுற்றி தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் ஃபைனலி அவுட்புட்டை பார்க்கும்போது ஹாப்பின்னு தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னிஷை ஒரு ரவுண்டு கோத்துட்டுங்க. அப்புறம் இந்த இது இருக்கு இல்லைங்களா, ஜிப்ஸி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பூ எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வச்சுட்டு அதே மாதிரி மாலை கட்டுற மாதிரியே சுற்றிட்டே வந்துட்டுங்க. கரெக்டாக அது ஒரு ஒன் ஃபீட்டு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட்டுக்கு மேலே வந்துருச்சுங்க. ஏன்னா கீழே நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, ஸோ அதனால் ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று அடிக்கு மேலே வந்துச்சுங்க. ஒரு மாலையோட ஹைட் வந்து மூன்று அடிக்கு மேலே வந்தது. இன்னமும் நம்ம ஹைட் வேணால் வச்சுக்கலாங்க. ஸோ அவங்க இந்த ஹைட் போதுன்னு சொன்னதுனால நான் இந்த ஹைட்டோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட் வேணும் அப்படின்னா பூ வந்து எல்லா கலருமே கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க, ஒரு மாலை கட்டி முடிச்சாச்சு. எண்டில் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த நூல் நம்ம ஒரு ஒரு பூக்கும் சுற்றணும் இல்லைங்களா, அந்த நூலை வந்து கட் பண்ணிட்டுங்க நம்ம நார்மலாக முடி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடி போட்டுக்கலாம். பாருங்கள் மாலை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மாலை வந்து கட்டி முடிச்சோன்னே என்ன பண்ணுங்கன்னா, ஜிப்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈவனாலாம் இருக்காதுங்க, கொஞ்சம் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாலையை பாருங்கள், பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ள ஜிப்சிலாம் சிசரில் கட் பண்ணிக்கோங்க. ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் தெரியாதுங்க, நார்மலாக ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ கட் பண்ணிக்கோங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மாலை வந்து ஈவனாக இருக்க மாதிரி இருக்குங்க. எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போட்டால் போதும். ஆனால் ஜிப்சி கிட்ட இருக்க அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் ரொம்ப லூஸாக கட்டினாலும் பூ கழண்டு வராதுங்க. ஏன்னா மம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாலை கட்டும்போது டைட்டாக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு அந்த பூ கழண்டு வந்துட்டே இருக்குங்க. ஆனால் ஜிப்சியில் வந்து அந்த பிரச்சனையே இல்லை. ஸோ நம்ம ஓரளவுக்கு வந்து கட்டினா போதும். இங்கே பாருங்கள், நான் மெஷர் பண்ணியே காமிக்கிறேன். கரெக்டாக த்ரீ ஃபீட் வந்துருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாலைக்கு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி அந்த ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, ரிப்பனில் வந்து கொஞ்சமாக வந்து நூலில் வந்து இந்த பூக்கட்டை நூலில் கட்டிட்டுங்க நார்மலாக மாலை கட்டுற மாதிரியே கட்டிக்கிட்டேன். நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் மம்ஸ் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வச்சுட்டுங்க, அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த கார்னிஷியா பூ இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்துக்கலாம். ஏன்னா கார்னிஷியா பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்குங்க க்ரீன் மம்ஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ கார்னிஷியா பூ, அதுக்கப்புறம் க்ரீன் மம்ஸு, அதுக்கு கீழே தொங்குற மாதிரி வந்து ஒரு நாலு கட்டிக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மாலை எண்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் தான் முடியுதுங்க. ஸோ அதனால் வந்து கார்னிஷியா கொடுக்கும்போது நல்லா எடுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா வந்துருச்சு. ஆனால் அதில் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா கீழே த்ரெட்டு கொஞ்சம் சேர்த்தி விடணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அவசரத்தில் வேற கட்டிகிட்டு இருந்தாங்களா, கொஞ்சம் சின்னதாக விட்டுட்டேன். ஆனால் முடி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இந்த கார்னேஷியா பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பூ தாங்க, பழைய பூவோட அது கொஞ்சம் பெரிய சைஸ் பூ தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னாங்க, கரெக்டாக மூணு பூ தான் வச்சேன். மூணு பூ வச்சிருமே நல்லா பெருசாக வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், அந்த மம்ஸை விட கார்னிஷியா பூ வந்து ஹைட்டாக இருக்குது. ஸோ மாலைக்கு வந்து கட்டும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த பெருசுலேருந்து சின்னது வர மாதிரி இருக்குங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மம்ஸ் இருந்ததுங்கன்னா, அந்த டபுள் கலர் மம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலரு, அந்த மம்ஸ் இருந்தது. என்ன பண்ணனாங்க, ஊசியில் வந்து நூல் கோத்துட்டு எண்டில் வந்து இந்த ஜிப்சியோட குச்சி இருக்கு இல்லைங்களா, குச்சியில் ஒரு முடி போட்டுட்டுங்க பூ வந்து அந்த காம்பு ஒண்டை கட் பண்ணிட்டு கோத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பேர்ல்ஸ் கிட்ட நான் கோத்துருந்தேன்னு நினைக்கிறேங்க. ஸோ கோத்துட்டு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு வந்து கோத்து வச்சுக்கிட்டேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கல்யாண மாலையிலலாம் வந்து மூணு அந்த மாதிரி தான் இருக்குங்க.
மூணுங்கிறப்ப ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நாலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நாலு வந்து இதே சைஸில் வந்து இந்த மாதிரி கோத்து வச்சுக்கிட்டேங்க. இது வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நம்ம ஆல்ரெடி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதோட ஜாயின் பண்ணும்போது இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு அரை அடிக்கு மேலேயே நல்லா ஹைட் வந்ததுங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா மாலை அவ்வளோ கிராண்டாக கட்டிட்டு வெறும் இந்த பீட்ஸை மட்டும் கட்டினோம்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. ஸோ இதோட ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஹைட்டு கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் ட்ரை பண்ணேன். பட் உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள் காம்பினேஷன் எப்படி இருக்குன்ட்டு. கார்னிஷியா வந்து அப்படியே பிங்க்கு, க்ரீனு, ஒயிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் எகைன் ஒயலட் அந்த கலர் வந்த மாதிரி இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னாங்க, இந்த மாலை இருக்கு இல்லைங்களா, கீழே வந்து ஃபஸ்ட்டு பேஸில் வந்து கட்டிக்கலாங்க. கீழே வந்து நான் ஒயிட் தான் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அந்த இடத்துல வந்து நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு முடிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம குஞ்சத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. நூல் வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒரு நூலை வந்து கட் பண்ணிடுங்க தெரியாத மாதிரி. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, அந்த கிளிட்டரிங் நூல் தான் யூஸ் பண்ணியிருக்கனாலங்க பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாலாம் தெரியல, ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே பாருங்களேன், இந்த மாலை வந்து கரெக்டாக அதே மாதிரி ஆர்டரில் வருது. ஒயிட்டு மேலே மாலையில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, அதுக்கப்புறம் அந்த கார்னிஷா பூ அந்த பிங்க் இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் அந்த க்ரீன் இருக்குது. ஸோ அதே மாதிரியே எண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கார்னிஷியா பூ, அப்புறம் அந்த க்ரீன் பட்டன் மம்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேர்ல் ஒயிட்டுமே வந்துருச்சு. ஸோ ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. அதுக்கப்புறம் கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பீட்ஸ் வந்து கோக்கலைங்க. ஏன்னா மாலை வந்து கொஞ்சம் வெயிட் வந்துருச்சு. பீட்ஸ் வந்து எனக்கு எப்படி ஸ்ட்ராங்காக நிற்கும்னு தெரியல. இந்த ரிப்பனே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ரிப்பனுங்க. அது இல்லாமல் கோல்டன் கலரில் தான் இருந்ததுங்களா, பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லா எடுப்பாக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு மாலையோட எண்டில் வர அளவுக்கு நல்லா டைட்டாக முடி போட்டுட்டேங்க. ஆனால் நல்லாவே ஸ்ட்ராங்காக நின்றுக்குச்சுங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், மாலை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டும்போது ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சது, எண்டிங்கில் முடிக்கும் போது இந்த மாலையோட தான் முடித்தேன். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா எனக்கு இந்த மாலை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேலை ஜாஸ்தி தாங்க. பட் அவுட்புட்டை பார்க்கும்போது வேலை செஞ்ச அளவுக்குலாம் சுத்தமாக தெரியலன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.